செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணம் செஞ்சிட்ருக்கிறாரு. இந்த சமயத்தில் சிலருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது அறுவை சிகிச்சை நடக்கிறது, ஏதாவது கை காலில் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இனிமேல் வந்து மாறி நல்ல விதமாக மாறும். அதே போல் 13/6/25லேருந்து 13/8/25 வரைக்கும் ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு திடீர் பணவரவுகள் வரும். நல்ல உங்களோட செல்வாக்கு வந்து உயரும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். கடன்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து படிப்படியாக பழைய கடன்களையெல்லாம் நீங்கள் அதை அடைக்கிறதுக்கு பார்ப்பீங்க. திடீர் பயணங்கள் வரும். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். அடுத்தது உங்களுடைய 4, 7ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவானோட சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பயணம் போது 13/8/25லேருந்து 1/6/26 வரைக்கும் பயணம் செய்வார். அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும். அதாவது மனைவி திருமணம் ஆனவங்க அப்படின்னா அம்மாவுக்கு மனைவிக்கு இடையில சில சில தகராறுகள் வந்து போகும். நீங்கள் வந்து கடன் அதிகமாகிருச்சின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படுவீங்க. இருந்தாலும் வந்து அது இந்த இதில் உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலையும் வரும். வருமானம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த சமயம். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஓரளவு நல்ல சாதகமாக தான் இருப்பார். நல்ல சாதகமான இடங்களை பார்க்கறதுனால சாதகமாக தான் இந்த சமயம் இருப்பார். ஆகவே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் 18/10/25லேருந்து 5/12/25 வரைக்கும் வந்து பயணம் போவார் அதிசாரமாக. அந்த சமயம் உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடக்கும், பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். அடுத்தது 11/11/25லேருந்து 11/3/26 வரைக்கும் வக்ரத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த சமயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் வந்து உங்களுக்கு அது, அதாவது உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களோட 11ஆம் இடத்திற்கு குரு வந்து மாறும்போது மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களோட பேச்சால் நீங்கள் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதோட சிலர் வந்து கடையை வச்சுருக்கிறவங்க, அதாவது என்ன கடை, துணி கடை, கமிஷன் கடை, எலக்ட்ரானிக்கு, கெமிக்கல், இந்த மாதிரி கடைகள் வச்சுருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான அந்த கடைகள் வச்சுருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக இருக்கும் இது. ஆகவே இதுதான் நண்பர்களே கன்னிராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துருக்கோம். உங்கள் நட்பு வட்டாரம் மற்றும் குடும்ப வட்டாரங்களில் யார் இந்த ராசிக்காரங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.